swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
அமெரிக்க துரித உணவு நிறுவனமான மெக்டொனால்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதிக்குள் சுவிட்சர்லாந்தில் ஏழு புதிய கிளைகளை திறக்க திட்டமிட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறாம் ஆண்டு ஜெனீவாவில் நாட்டின் முதல் மெக்டொனால்ட்ஸ் திறக்கப்பட்டதுடன் நிறுவனம் தற்போது நாடு முழுவதும் நூற்று எண்பது உரிமையாளர்களைக் கொண்டுள்ளது. நிறுவனம் அனைத்து புதிய உணவகங்களின் சரியான இடங்களை வெளியிடவில்லை என்றாலும் உள்ளூர் அறிக்கைகளின்படி கண்டோன் சுவைஸ் மற்றும் சுக் குஸ்னட்டில் ஒரு புதிய கிளை திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிறுவனம் தற்போது புதிய இடங்களை தேடி வருகிறது எனவும் விரிவாக்க திட்டங்கள் தொடர்பாக ஆலோசனைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நிறுவனம் ஐந்து புதிய உணவகங்களை சென்காலன், what, Zurich, வலைஸ் போன்ற கண்டோன்களில் திறந்திருந்தது. மேலும் பேர்ன் கண்டோனில் உள்ள ஆர்பெர்க்கில் ஒரு உணவகம் ஏற்கனவே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் திறக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டின் இறுதியில் நாடு முழுவதுமாக இருநூறு கிளைகளை அமைத்திருக்க வேண்டும் என்ற திட்டத்துடன் முயற்சிகள் இடம்பெற்று வருவதாகவும் குறித்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. சுவிஸ் ஈரானுக்கான விமான சேவை மீண்டும் ஆரம்பம். சுவிஸ் விமான நிறுவனம் ஈரானுக்கான தனது விமானங்களை மீண்டும் தொடங்கவிருப்பதாக அறிவித்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக ஏப்ரல் பதிமூன்று முதல் பெய்ரூட்டுக்கான அதன் செயல்பாடுகளை நிறுத்திவிட்டு ஈரானிய வான்வழியை புறக்கணித்திருந்தது. எனினும் தற்போது சுவிஸ் தேசிய விமான நிறுவனம் பெய்ரூட்டுக்கு வாரத்திற்கு இருமுறை விமானங்களை இயங்க முடிவு செய்துள்ளது. மே நான்கு முதல் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் மீண்டும் இச்சேவைகள் ஆரம்பமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோடை விடுமுறை காரணமாக சுவிட்சர்லாந்தில் இருந்து இத்தாலி செல்லும் ரயில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. ஜூன் ஒன்பது முதல் குறைந்தது மூன்று மாதங்களுக்கு ரயில்வே பணிகள் காரணமாக இத்தாலிய நகரங்களான டோமோடோசோலா மற்றும் மிலான் இடையே ரயில் சேவை தடைபடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்கு சுவிட்சர்லாந்துக்கும் இத்தாலிக்கும் இடையிலான பயணமும் தடைபடும். எனினும் இரண்டு நகரங்களுக்கு இடையே ஒரு பேருந்து சேவை ஈடுபடுத்தப்படும் எனவும் சிறந்த போக்குவரத்து நிலைமைகளில் பயணத்திற்கு குறைந்தது ஒரு மணி நேரம் ஆகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இத்திட்டம் சுவிஸ் தேசிய ரயில்வே நிறுவனத்தினால் நிராகரிக்கப்பட்டுள்ளது. வேலையின் அளவை கருத்தில் கொண்டு ஜெனீவா மற்றும் லவுசானிலிருந்து கிராண்ட் செயின்ட் பெர்னார்ட் சுரங்கப் பாதை வழியாக மிலானுக்கு நேரடி பேருந்துகளை அமைப்பது குறித்து நாங்கள் பரிசீலித்து வருகிறோம் என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. சுவிஸ் குடிமக்கள் கஞ்சாவை சட்டப்பூர்வமாக்குவது குறித்து வாக்களிக்க உள்ளனர். சுவிட்சர்லாந்தில் கஞ்சாவை சட்டப்பூர்வமாக்குதல், வைத்திருத்தல், பயிரிடுதல் மற்றும் விற்பனை செய்தல் தொடர்பாக ஒரு புதிய முயற்சியின் முன்மொழிவை பெடரல் அலுவலகம் அறிவித்துள்ளது.
கஞ்சாவை சட்டப்பூர்வமாக்குதல், பொருளாதாரம், ஆரோக்கியம் மற்றும் சமத்துவத்திற்கான வாய்ப்பு என்ற தலைப்பில் கஞ்சா பொருட்களின் வரிவிதிப்பு மூலம் கிடைக்கும் வருவாயை போதைப்பொருள் தடுப்புக்கு ஒதுக்க வேண்டுமென அது குறிப்பிடுகிறது. தேசிய அளவில் இது தொடர்பாக வாக்கெடுப்பை நடத்துவதற்கு ஒரு லட்சம் கையெழுத்துக்களை சேகரிக்க அமைப்பாளர்களுக்கு பதினெட்டு மாதங்கள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் அறுபத்தி மூன்று சதவீத வாக்காளர்கள் சட்டப்பூர்வமாக்கலை நிராகரித்திருந்தனர். எவ்வாறாயினும் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு வெளியிடப்பட்ட அரசாங்க கணக்கெடுப்பின்படி அதன் பின்னர் மக்கள் மனநிலை மாறியிருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் வாழும் வெளிநாட்டவர்களுக்கு சாதகமான சட்டம் ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் அளித்த ஒரு தீர்ப்பு சுவிட்சர்லாந்தில் வாழும் வெளிநாட்டவர்களுக்கு சாதகமாக ஒரு சட்டத்தையே உருவாக்க காரணமாக அமைந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு வழக்கொன்றில் தீர்ப்பளித்த ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் சுவிட்சர்லாந்தில் தற்காலிகமாக வாழ்வோர், அதாவது ஏ உரிமம் பெற்று வாழ்வோருடைய குடும்பத்தினர் அவர்களுடன் சேர்ந்து கொள்ள இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் காத்திருப்பது ஐரோப்பிய மனித உரிமைகள் ஒப்பந்தத்தின் கீழ் குடும்ப வாழ்வு உரிமையை மீறும் செயலாகும் என்று கூறியிருந்தது. இந்நிலையில் ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின் அடிப்படையில் சுவிட்சர்லாந்தில் தற்காலிகமாக வாழ்வோர், அதாவது ஏ உரிமம் பெற்று வாழ்வோருடைய குடும்பத்தினர் அவர்களுடன் சேர்ந்து கொள்ள மூன்று ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் என்ற நிலையை மாற்றி இனி அவர்கள் இரண்டு ஆண்டுகள் மட்டுமே காத்திருந்தால் போதும் என்னும் வகையில் சட்டத்திருத்தம் ஒன்றைக் கொண்டுவர சுவிஸ் அரசு விரும்புகிறது. அதற்கான ஆலோசனைகள் நேற்று முதல் துவக்கப்பட்டுள்ளன. அத்துடன் சில குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில் வெளிநாட்டில் வாழும் குழந்தைகள் இப்போது திட்டமிடப்பட்டு வருவதை விட சீக்கிரமாகவே சுவிட்சர்லாந்தில் வாழும் தங்களுடைய பெற்றோருடன் சேர்ந்து கொள்ளும் வகையில் சட்டத்தில் மாற்றம் செய்யவும் திட்டமிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. விண்டர்தூரில் ரயில் கடவையை கடக்க முயன்ற பெண் ரயில் மோதி பரிதாபகரமாக உயிரிழந்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் இன்று வியாழன் அதிகாலை சென்காலன் திராசவில் உள்ள லெவல் கிராசிங்கில் இடம்பெற்றுள்ளது. நாற்பத்தொன்று வயதுடைய பெண் மீது ரயில் மோதி அவர் படுகாயமடைந்தார். சூரிச் கண்டோனல் போலீசார் அறிவித்தபடி அதிகாலை ஐந்து மணிக்குப் பிறகு சென்காலன் திராசவில் உள்ள லெவல் கிராசிங்கில் அந்த பெண் வீதியை கடக்க முயன்றதாகவும் அந்நேரத்தில் ரயில் எச்சரிக்கை சமிக்ஞையை வழங்கிய போதும் பெண் மீது ரயில் மோதுண்டதாக தெரிவித்தனர். விபத்தில் பலத்த காயம் அடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். அவர் எந்த பக்கத்திலிருந்து ரயில்வே கிராசிங்கில் நுழைந்தார், ரயில்வே தடைகள் திறந்திருந்ததா அல்லது மூடப்பட்டிருந்ததா என்பது தொடர்பான தடயங்களை பகுப்பாய்வு செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இவ்விபத்து தொடர்பாக இதுவரை மேலதிக தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. புதன்கிழமை மாலை பாசல் பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் கார் மீது நேருக்கு நேர் மோதியுள்ளார். இந்த விபத்தில் இருபத்தாறு வயதுடைய நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வியாழக்கிழமை காலை பாசல் நகர கண்டோனல் போலீசார் அறிவித்தபடி விபத்து இரவு ஏழு மணியளவில் நிகழ்ந்தது. அதன்படி எழுபத்தேழு வயதுடைய ஓட்டுநர் ஒருவர் சாலையின் தவறான பக்கத்தில் தவறுதலாக ஓட்டிச் சென்றார். அப்போது எதிரே வந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மீது மோதினார். சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த மோட்டார் சைக்கிள் சாரதி தவிர சாரதியின் பயணியும் பலத்த காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கார் ஓட்டுநரான எழுபத்தேழு வயது முதியவர் மீது அலட்சியமாக கொலை செய்ததற்காக அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. லுசேர்ன் கண்டோன் ஹிட்சிட்சில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இன்று மதியம் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இவ்விபத்தில் மூவர் லேசான காயம் அடைந்தனர் எனவும் மொத்தம் எட்டு பூனைகள் இறந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். தீ விபத்திற்கான காரணம் தற்போது தெரியவில்லை. விபத்து தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்று மதியம் ஒரு மணிக்கு முன்னதாக ஹிட்சிட்சில் உள்ள இண்டஸ்ட்ரீஸ் திராசவில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக லூசர்ன் காவல்துறைக்கு தெரிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு அவசர சேவைகள் அனுப்பி வைக்கப்பட்டன. தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அடுக்குமாடி குடியிருப்பில் வசிப்பவர்கள் இருவருக்கு புகை காரணமாக சுவாச கோளாறுகள் ஏற்பட்டு அந்த இடத்திலேயே சிகிச்சை அளிக்கப்பட்டது. தீயணைப்புத் துறையைச் சேர்ந்த ஒருவர் லேசான காயம் அடைந்து சிகிச்சை பெற்று வந்தார். பாதிக்கப்பட்ட குடியிருப்பில் ஏழு பூனைகள் இறந்துள்ளதாகவும் மற்றொன்று கால்நடை மருத்துவரால் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பல பூனைகள் தீயணைப்பு துறையினரால் காப்பாற்றப்பட்டன. தீ விபத்துக்கான காரணம் தொடர்பில் எந்த தகவலும் இல்லை. லுசேர்ன் போலீசார் மற்றும் தீயணைப்பு புலனாய்வாளர்களின் தொடர்ச்சியான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கண்டோன் வலேசில் வர்த்தக கட்டிடம் ஒன்றில் இடம்பெற்ற தீ விபத்தின் போதும் ஒருவர் பலியாகியுள்ளார். போலீசாரின் தேடுதலின் போது தீயில் எரிந்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சடலத்தை அடையாளம் காணும் பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வலைஸ் மாகாண போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து இன்று அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள். மிக்க நன்றி.